வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில என்ன விடயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு புலம்பெயர் தமிழர் ஒருவருடைய காணியை மோசடி செய்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக இரண்டு பெண்களையும் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அது பற்றியும் பார்க்க போகின்றோம். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்துல வந்து திரைப்பட பாணிகளை மிஞ்சுகின்ற அளவுக்கு நிறைய விடயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது ஒருவருடைய வீடுகளுக்குள்ளும் சென்று குளியலறையில கேமராவை பொருத்தி அதனூடாக காணிகள் காணொலிகளை பெற்று மிரட்டி வந்த சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. ஆகவே இது இரண்டு தொடர்பாகவும் தான் நாங்கள் முழுவதுமாக இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க. முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர் தமிழர் ஒருவருடைய காணியை விற்பனை செய்து காணி மோசடியில ஈடுபட்டதாக இரண்டு பெண்களை நேற்றைய தினம் வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த ஒரு சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில தான் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்துல வெளிப்படுத்தல் உறுதி மூலமாக பெயரை மாற்றி தான் அவர்கள் இந்த காணி மோசடியில ஈடுபட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இது தொடர்பாக எந்த ஒரு விடயத்தையுமே அறிந்திராத அந்த புலம்பெயர் தமிழர் அண்மையில தன்னுடைய ஊருக்கு வந்திருக்கின்றார். வந்த இடத்துல தன்னுடைய காணியை சென்று பார்வையிடலாம் என்று சொல்லி சென்ற போதுதான் தன்னுடைய காணி வந்து அபகரிக்கப்பட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது வந்து அவருக்கு தெரிய வந்திருக்கின்றது. உடனடியாகவே அவர் போயிட்டு யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் வந்து முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டதுல தான் அந்த இரு இரண்டு பெண்களையும் வந்து நேற்றைய தினம் கைது செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதான குற்றச்சாட்டில சட்டத்தரணி உட்பட இன்னும் ஒரு சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மை காலங்களாக அது உறவுகளாக இருக்கட்டும் அல்லது வேறு நபர்களாக இருக்கட்டும் அனைவருமே இவ்வாறான சம்பவங்களினூடாக நிறைய பேரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு மதிப்பு போய் பணத்திற்கு மதிப்பாக வந்துவிட்டது. பணத்தை எவ்வழியிலெல்லாம் சம்பாதிக்க முடியுமோ அந்த வழியில எல்லாமே தேர்ந்தெடுத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது தீய வழி நல்ல வழி என்றது எல்லாவற்றையும் தாண்டி அடுத்தவரை ஏமாற்றுவதென்றாலும் கூட மனமுவந்து செய்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இப்படியான சம்பவங்கள்ல இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கும் உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்றதுக்கும் நீங்கள் ஒருவரே பொறுப்பாக இருக்கிறீர்கள். ஸோ எல்லாருமே அவதானமாக இருந்து கொள்ளுங்க. சரி, இந்த ஒரு விஷயம் இருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த யாழ்ப்பாணத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து திரைப்படத்துல நடைபெறக்கூடிய ஒரு சில காட்சிகள், அதாவது இப்படியெல்லாம் நிஜ வாழ்க்கையில நடக்குமா, இது இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பா, இப்படியான நபர்கள் வந்து எங்களுடைய சமூகத்துல எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா அப்படி என்று சொல்லி ஆச்சரியமாக அலட்டி அதிர்ச்சியாக கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளாக கேட்கக்கூடிய சம்பவங்கள் தான் அண்மை காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு சம்பவம் தான் வட்டுக்கோட்டை ஒரு இளைஞனுக்கும் வந்து அண்மையில போலீசாரினுடைய சித்திரவதையினால உயிரிழந்திருந்தார். இப்பொழுது வந்து இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடுகளில் அத்துமீறி நுழைந்து அவர்களினுடைய குளியலறை பகுதியில கேமராவை பொருத்தி அதனூடாக காணொளிகளை பெற்று அவர்களை வந்து மிரட்டி வந்த ஒரு நபரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். என்ன சொல்றீங்க, இப்படி எல்லாமா யாழ்ப்பாணத்துல நடக்குதுண்டா? நடந்திருக்குது, அதுதான் உண்மையும் கூட. இது எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வீடுகள்ல இரவு வேளையில அத்துமீறி நுழைந்து அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய குளியல் அறையில அந்த கேமராவை பொருத்தி விட்டு அதுல இருந்து காணொளிகளை பெற்று அந்த நபர்களை வந்து இவர் மிரட்டி வந்திருக்கின்றார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தின் சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவில் போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த முறைப்பாட்டை அடிப்படையாக வைத்துக் கொண்டு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விசாரணையில ஒரு பக்கமாக அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவின் கேமராவில வந்து பதிந்திருக்கக்கூடிய காணொலிகளையுமே பார்த்த பொழுது ஒரு நபரை வந்து சந்தேகத்தின் பேர்ல தற்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். அவரை விசாரித்ததன் பின்னராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது அவரை மேலும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கும்படி நீதிபதி வந்து உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே இனி வருகின்ற விசாரணைகளின் பின்னராக குற்றம் என்பது வந்து என்ன என்றது வந்து தீர்மானிக்கப்படும். உண்மையிலேயே இவர் தானா என்றது வந்து உறுதியாகும். என்றால் சந்தேகத்தின் பேரில் தான் இவரை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே எல்லாரும் அது உங்களுடைய வீடாக இருந்தாலும் வெளியிடங்களாக இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே அவதானமாக இருங்கன்றதை தான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.